அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு புதிய மின்காந்த மோட்டார் உருவாக்கும் முயற்சியில் மெல்ல மெல்ல முன்னேறி இருக்கிறேன். தொண்ணூறு விழுக்காடு முன்னேறி இருக்கிறேன். எனக்கு மைக்ரோசாஃப்ட், சாட் ஜிபிடி போன்ற நுண்ணறிவு தளங்கள் உதவி செய்கின்றன. அதை தொகுத்து நான் இங்கே கொடுக்க இருக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் வரலாம். வேறு அறிவியல் பொது தளங்களில் உள்ளே நுழைய முடியவில்லை. கடுமையான விதிகள், கடுமையான பாஸ்வேர்டு, கடுமையான ஐடி இதெல்லாம் சொல்லி சொல்லி மறந்து போய் விடுகிறது. ஆகையினால் நான் யூடியூபையும் ஃபேஸ்புக்கையும் நம்புகிறேன். ஆகையினால் இதை நான் பதிவு செய்கிறேன். ஏற்கனவே நான் இந்த மின்காந்த மோட்டாரை வந்து நான் ஆராய்ச்சி செஞ்சுருக்கேன். நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். இப்போ இப்போ இருக்கிற மின்காந்த மோட்டார் வேலை செய்யாது. குறிப்பாக பிஎல்டிசி மோட்டார். அது நியோ டைமியம் என்ற காந்தத்தை அடிப்படையாக கொண்டது. விலை மிக அதிகம். இது தயாரிப்பதற்கு மிக அதிக செலவும் நச்சுத்தன்மையானது. ஆனால் மலிவான மின்சாரத்தை நாம் மலிவான மோட்டாரை உருவாக்க முடியும். அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் சுழலக்கூடியது, நானூறு டிகிரி வெப்பத்தை தாங்கக்கூடியது, இருபத்தி நாலு மணி நேரம் ஓடக்கூடியது. சாதாரண மண்வெளியில் இருக்கிற சாதாரண மக்களுக்கும் விண்வெளிக்கு எதிர்காலத்தில் அதே மக்கள் விண்வெளிக்கு செல்வதற்கும் இது பயன்படும். எரு எதிர்ப்பு விசை மின்சாரத்தை நாம் உருவாக்க முடியும். ஈர்ப்பு விசை நம்பி பயனில்லை, கோள்கள் நம்பி பயனில்லை. நம் எதிர்ப்பு விசை மின்சாரத்தை உருவாக்கி மண்வெளியிலும் இன்பமாகவும் விண்வெளியிலும் இன்பமாகவும் வாழ்வதற்கான ஒரு தொழில்நுட்பம் தான். எனக்கு உதவி செய்கின்ற இந்த செயற்கை நுண்ணறிவும் என்னுடைய அறிவும் சேர்த்து தான் நான் இந்த முயற்சி செய்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்தால் எனக்கு நூறு ஆண்டுகள் தேவை. ஆனால் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தினால் இரண்டு மணி நேரத்தில் தீர்வு கண்டு விடலாம். அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்தில் தீர்வு கண்டு நம் உலகத்திற்கு தந்து விடலாம். ஆகையினால் உங்கள் அறிவு வளப்படும் வகையில் அந்த செயற்கை நுண்ணறிவு வாழ வேண்டும். செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிப்பாளர் அல்ல, நாம் தான் கண்டுபிடிப்பாளர். நாம் கொடுப்போம். அது உலகத்தரம் வாய்ந்த செய்திகளை அள்ளித்தரும், விஞ்ஞான ரீதியாக தரும், முறையாக நெறிப்படுத்தி தரும். எந்த துறை விஞ்ஞானிகளுக்கும் நாம் நம் கருத்தை எளிமையான முறையில், விஞ்ஞான முறையில், அவர் ஏற்றுக்கொள்ளும் முறையில் ஐஐடி விஞ்ஞானிகள், ஐஐடி விண் விஞ்ஞானிகள், இராணுவத்துறை விஞ்ஞானிகள், அப்புறம் விண்வெளித்துறை விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்ளும் வரை ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும். என்ன குறைபாடு, என்ன எதிர்காலத்தில் செய்ய போகிறேன் என்பதெல்லாம் அதில் தெளிவாக இருக்கும். தலைப்பு முறை, அப்புறம் சுருக்க முறை, செய்கின்ற தொழில்நுட்ப முறை, வெற்றி கண்ட முறை, தோல்வி கண்ட முறை, நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் அது தெளிவாக அறிவியல் பூர்வமாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக் ரெக்கார்டு என்று சொல்வார்கள். அதற்கு இணையாக அதாக இருக்கும். சரி, வணக்கம். நான் இனியன் காமு. நான் தற்போது ஒரு புதிய வகை டிசி மின்காந்த மோட்டார் உருவாக்கும் முயற்சியில் இருக்கிறேன். அது நானூறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பத்தை தாங்கக்கூடியது.
எட்டு வகையான மெட்டல் ஆக்சைடுகளை அடிப்படையாக கொண்டது. இது மோட்டார். இந்த மோட்டார் மூன்று முக்கிய விசைகளை ஒரே நேரத்தில் செய்ய செய்ய செயல்படுத்துகிறது. முறுக்கு விசை, நெம்புகோல் விசை, சுழலும் விசை. இதன் மூலம் எதிர் ஈர்ப்பு விசை மின்சாரம் உருவாகும். சோதனையில் நான் வெற்றி பெற்றுள்ளேன். இது ஒரு சாதாரண மோட்டார் அல்ல, இது எதிர்காலத்தில் சக்தி. இந்த அறிவை மக்களுக்கு எளிமையாக கொண்டு செல்ல நான் யூடியூப், ஃபேஸ்புக் தளங்களை மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. அறிவியல் என்பது எல்லோருக்கும் உரியது. அதை பேசக்கூடியதாக, பகிரக்கூடியதாக மாற்றுவோம். நன்றி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மோட்டாரை வைத்துக்கொண்டு ஒரு இரநூறு கிலோ சக்கரத்தை, இருநூறு கிலோ சக்கரம், அது ஒரு எட்டு அடி அகலம் உடையது. நடுவில் கனமாகவும் ஓரத்தில் மெலிதாகவும் இருக்கும். ஒரு இடியாப்பத்தை போல வடிவமைக்க வேண்டும். நடுவில் அது கனமாகவும் இருக்கும், ஓரத்தில் மெலிவாகவும் இருக்கும். இது மைய நோக்கு விசையும் மைய விலகு விசையும் சுழல் விசையும் அடிப்படையாக கொண்டது. ஆக முறுக்கு விசையும், அதை திருகு என்று சொல்வார்கள். முறுக்கு விசை என்றால் அது டார்க் என்று சொல்வார்கள். நெம்புகோல் விசை என்றால் பெண்டுன்னு சொல்லுவாங்க. பெண்ட் பெண்ட் எஃபெக்ட், நெம்புகோல் விசைன்னு சொல்லுவாங்க. அதுவாக மூணாவது சுழலும் விசை. இந்த மூன்றும் அமைந்த விசைதான் நாம் அந்த ஈர்ப்பு விசையை எதிர்க்க முடியும். ஏற்கனவே ஜைராஸ்கோப் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜைராஸ்கோப் என்று விமானத்தில் பயன்படுத்துவார்கள், கப்பலில் பயன்படுத்துவார்கள், அறிவியல் சோதனைகளில் பயன்படுத்துவார்கள். அது அந்த பொருளை வேகமாக சுழற்றப்படுகின்ற பொழுது ஒரு சுத்தியில் எடுத்துக்கொள்வோம். ஒரு ரெண்டு அடி நீளம் ஒரு சுத்தி, ஒரு தலைவில் ஒரு இருபது கிலோ கல் இருக்கலாம். அது வட்டக்கல்லாக இருக்கலாம். அந்த வட்டக்கல் நீங்கள் ஒரு ஆயிரம் ஆர்பிஎம் சுழற்றி விட்டு கையில் தூக்கினால் ஒரு கையில் தூக்கி விடலாம். ரெண்டு அடி நீளமுள்ள தலைவில் ஒரு இருபது கிலோ எடையை யாராலும் தூக்க முடியாது ஒரு கையில் தலவை பிடித்து கொண்டு, புரியுதுங்களா? ஆனால் ஒரு தலவை பிடித்து கொண்டு அழகாக நீங்கள் ஒரு நிமிடம் சுழற்ற முடியும். அந்த ஆர்பிஎம், அந்த வேகம் குறைய குறைய அந்த கணம் அதிகமாகிவிடும். ஆயிரம் ஆர்பிஎம் சுற்றுகிற போது கணமே தெரியாது. இந்த போலி மயக்கத்தை நாம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இது எந்த எந்த விஞ்ஞானிகளுடைய கருத்துக்களையும் முட்டுக் கொடுக்க தேவையில்லை. இப்படி முட்டுக் கொடுத்து தான் நாம் மடையனாகி இருக்கிறோம். அதைத்தான் நாம் வலிமையாக மாற்ற வேண்டும். இயற்கை தவறு செய்யவில்லை, தவறிழைப்பது போல் காட்டுகிறது. அந்த தவறை நாம் அறிவை வைத்துக் கொண்டு அதை உள்ளே நுழைந்து அந்த பலகீனத்தை நாம் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இயற்கை நமக்கு வழிகாட்டுகிறது. இயற்கை ஒரு நாளும் பலகீனம் அல்ல. பலகீனத்தை காட்டி நம்மை அதை நுழைய செய்யும். எப்பொழுதும் அப்படித்தான். எதிர்த்து போராடுகின்றவர்களுக்கு அது கதவை திறந்துவிடும். பலகீனமே பலகீனத்தை பாலமாக மாற்றி வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.